இந்த நாள்லையும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்வோம். ஒரு வாக்குத்தத்தத்தை போல் அல்லாமல் தேவன் நம்மை எப்படியா இந்த ஒன்பது மாதங்கள் நடத்தி வந்திருக்கிறார். ஒரு வசனத்தை நாம் வாசித்து அதை தொடர்ந்து வார்த்தைக்குள்ளாக செல்வோம். நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நெகேமியா அதிகாரம் ஒன்பது வசனம் பதினேழு. இந்த வார்த்தையை வாசிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தேவன் தம்முடைய ஜனத்தை அவருடைய மகிமைக்கான ஒரு பாத்திரமா இருக்கும்படியாக அவர் தெரிந்து கொண்டு அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து தம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலையும் நடத்தி வந்து அவர்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தம்முடைய நாமத்தை விளங்க பண்ணுகிறார். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அதற்கு செவி கொடுக்க மனதில்லாமல் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் ஆண்டவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நினையாமற் போனாங்க. அதுல ஒரு அற்புதமான வார்த்தைன்னா, ஆகிலும், அந்த ஒரு ஒரு வார்த்தையை வாசிங்க, ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமாகிய தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. இது எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பொருந்தும் அப்படின்னா, எத்தனையோ சூழ்நிலைகளில ஆண்டவருடைய வார்த்தை திரும்ப திரும்ப நமக்கு வரும்பொழுது கூட நம்ம அதற்கு செவி கொடுக்க மனதில்லாமல் போகிறோம். ஆண்டவர் எப்படி நம்மளை நடத்தி வந்தார், அவர் செய்த அற்புத அடையாளங்களை நம்ம ஒருவேளை மறந்து கூட போகிறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் நல்லவராக இருந்திருக்கிறார் பாருங்களேன். ஹல்லேலூயா. நம்மை அவர் கைவிடவில்லை. ஏன் நான் அதை சொல்றேன்? ஒரு நாள ஒரு இமை பொழுது அவர் நம்மளை கைவிட்டிருந்தா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இல்லை. நம்ம அவர் நம்மளை கைவிடலை அப்படின்றதுக்கு ஒரு நிச்சயம், ஒரு உறுதி அப்படின்னால நம்ம இந்த இடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம உயிரோட இருக்கிறோம். நம்ம இன்னைக்கும் நம்ம புசிக்க, நம்ம இருக்க, நம்முடைய எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்திருக்கிற காரணம் அவர் நம்மை கைவிடவில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, நெகேமியா இந்த காரியங்களை எப்பொழுது எழுதுகிறான் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாம் மறந்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த ஒன்பதாவது அதிகாரத்தை அவர்களுக்கு அவருடைய நன்மைகளை நினைப்பூட்டும்படியாக இந்த காரியங்களை எழுதுவதை நாம் பார்க்க முடியும். எப்படியாய் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறான் என்று சொல்லி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தினுடைய பிற்பகுதியை அல்லது மைய பகுதியை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எழுந்திருந்து அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்திற்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா.
இந்த இந்த இதை இப்படிதான் துவங்குறார். ஆண்டவரே, எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்திற்கும் பாத்திரர், மகிமையுள்ள உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னும் எதற்காக ஸ்தோத்திரம் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லல. சொல்லிட்டு இப்ப ஆண்டவரை புகழ்றாரு. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளிலுள்ள சர்வ சேனையையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர் அப்படின்னு சொல்லிட்டு உம்மை நாங்கள் பணிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவரை வந்து ஒரு துதியோட ஒரு ஸ்தோத்திரத்தோட இந்த அதிகாரத்தை அவர் துவங்கிட்டு அடுத்தது ஏழாவது வசனத்தையும் எட்டாவது வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம்.
ஆபிராமை தெரிந்து கொண்ட அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர். நீர் நீதியுள்ளவர்.
ஹல்லேலூயா. முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமை தெரிந்து கொண்டு. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்மை ஆபிரகாமின் சந்ததியாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சகேயுவை இயேசு கிறிஸ்து சந்திக்கும் பொழுது, அவன் மனம் திரும்பின பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானே. ஆபிரகாமுடைய விசுவாசத்தை உடையவர்கள் அனைவரையும் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் என்று பார்க்கிறார். ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரர்கள் என்று சொல்லி நாம ரோமர் நான்காவது அதிகாரத்திலையும் வாசிக்க முடியும். பாருங்க, இங்க ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயர் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்று பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். நம்ம நிறைய நேரத்துல ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நம்ம வாசிச்சிருப்போம். அவன் விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்த அல்லது விக்கிரகங்களை செய்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனுஷன். அவங்க பிதாக்கள் எல்லாம் நதிக்கு அப்புறத்துல சிலைகளை செய்து கொண்டிருந்தாங்க, சிலைகளை வணந்து கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து வேதம் சொல்லுகிறது ஆபிரகாமை தெரிந்து கொண்டு. அப்போ என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கலாம்ல, ஏன் ஆண்டவர் அப்போ ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது ஏதோ ஒரு காரியத்தை அவர்களுக்குள்ள பார்க்கிறார். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, தானியேலை கர்த்தர் தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த முதல் காரியம் சொல்லலாம், அவன் தன்னை பரிசுத்தமாக கரைப்படுத்தாதபடி பார்த்து கொண்டான். ஹல்லேலூயா. யோசேப்பு தேவனுக்கு உண்மை உண்மை உள்ளவனாய் ஒரு மனுஷனா இருக்கிறான். இப்ப ஆபிரகாம் ஆண்டவர் வாசிக்க இந்த சொல்லும் பொழுது ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்ப ஆபிரகாமுடைய வாழ்க்கையில என்னத்தை பார்த்தாரா? ஏன்னா இயேசு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய பிதாக்கள் நதிக்கு அப்புறத்துல நீங்க விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்தீங்க. அப்ப ஆபிரகாமை யாரும் என்ன செஞ்சு சிலைகளை செய்கிறவர்களா இருந்தீங்க, விக்கிரகங்களை தான் வணங்கி கொண்டிருந்தீங்க. ஆனா ஆபிர அந்த ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் தெரிந்து கொண்டார் தெரியுங்களா?
அங்கே கீழே பதில் இருக்கு. அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு. ஹல்லேலூயா. கானானியர், ஏத்தியர் அவர்கள் எல்லா சந்ததிக்கும் அவனுக்கு அந்த அந்த சந்ததியுடைய தேசங்களை அவங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர். நீர் நீதியுள்ள தேவன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். பேதுரு எழுதுகிறார், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், விசேஷித்த ஜனம் என்று சொல்லி பேதுரு எழுதுகிறார். ஹல்லேலூயா. அப்போ எதனால ஆண்டவர் நம்மளை நம்முடைய வாழ்க்கையில தெரிந்து கொண்டார் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் எண்ணினபடியினால, நாம் அவருக்கு உண்மையா இருப்போம் என்று சொல்லி அவர் நம்பி இருக்கிறபடினால் அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. தீமோத பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, என்னை உண்மையுள்ளவன் என்று நம்பி கர்த்தர் என்னை இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப நம்ம லைஃப்ல ஆண்டவர் உண்மையுள்ளவன் நம்பி நம்மளை தெரிந்து கொண்டார். என்ன உண்மையுள்ளவன் அப்படின்னா, இந்த மனுஷனை நான் எனக்கென்று வேறு பிரித்தேன் அப்படின்னா இவன் எனக்காக வாழுவான், எனக்காக உண்மையா இருப்பான், எனக்கு உண்மையா இருப்பான். இல்லை, ஒரு அலுவலகத்துக்கு போகும் பொழுது அந்த அலுவலகத்தினுடைய எஜமான் அவ அவங்க பிரதானமா எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நீ எனக்கு இந்த இந்த அலுவலகத்துக்கோ அல்லது இந்த ஆர்கனைசேஷனுக்கோ நீங்க ஃபெய்த்ஃபுல்லா இருக்கணும், நீங்க செய்யற வேலைக்கு நீங்க உண்மையா இருக்கணும். ஹல்லேலூயா. அதுதான் உங்களுடைய பிரதானமாய் தெரிந்து கொள்றாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. ஃபெய்த்ஃபுல்னஸ் தான் முதல்ல வரும். இப்போ ஆண்டவர் இங்க அதான் சொல்றாரு, நம்மளை உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லி தெரிந்து கொண்டார். எங்கிருந்து தெரிந்து கொண்டார்? ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, எகிப்திலே எங்கள் பிதாக்கள் அனுபவித்த சிறுமையை நீர் கண்டு. ஹல்லேலூயா. அடிமைத்தனத்துல இருந்தோம். நம்முடைய சூழ்நிலை மிக பரிதாபமான சூழ்நிலையா இருந்தது. எகிப்தில் இருந்த சூழ்நிலை நமக்கு தெரியும். நீங்க யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது வேதாங்க சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தினுடைய ஜனத்தினால ஒடுக்கப்பட்டாங்க. ஆளோட்டிகளின் நிமித்தம் ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். அந்த சூழ்நிலையில தேவனை நோக்கி அவங்க கண்ணீரோட கதறாங்க, தேவனை நோக்கி பெருமூச்சு சத்தத்தை விடுறாங்க. அப்ப வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பெருமூச்சை கேட்டருளினார். ஹல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேலை நினைத்தருளினார். அப்ப நம்ம லைஃப்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. முதல்ல நமக்குள்ள ஆண்டவர் ஏதோ ஒரு உண்மையை பார்த்து நம்மை அவருக்கென்று முன்குறிச்சிடுறாரு, தெரிந்து கொள்றாரு. அடுத்தது அடுத்தது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, எந்த சூழ்நிலை எங்கிருந்து தெரியுமா தெரிந்து கொள்றாரு? நம்ம ஒரு நாள் எந்த சோர்ஸும் எந்த நம்பிக்கையும் இல்லாம, ஒருவேளை நான் வாழ முடியுமா வாழ முடியாதா, எல்லா நம்பிக்கையும் அற்று போன சூழ்நிலையில, ஒருவேளை ஒரு வியாதியின் சூழ்நிலையா இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னை எப்படிப்பட்ட சூழ்நிலை ரட்சித்தார் அப்படின்னா, ஒரு பயங்கரமான தோல்வியில எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு மனுஷனையும் சொல்ல முடியும், ஒவ்வொரு மனுஷனும் சொல்ல முடியும். அவனை ஒரு சிறுமையான சூழ்நிலையில, அவன் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில என்னை தப்பு வைக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா?
ஒருவேளை நம்ம இங்க இங்க இருக்கிற சில வேற தெய்வங்களை கூட வணங்கி கொண்டு இருந்திருப்பீங்க. அந்த வேற தெய்வங்களை கூட நீங்க சார்ந்திருப்பீங்க, ஒரு நன்மையும் கிடைச்சிருக்காது. அந்த சூழ்நிலையில, அந்த அடிமைத்தனத்தின் சூழ்நிலையில இருந்து ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அங்கிருந்து தூக்கி எடுக்கிறார், சிறுமையிலிருந்து தூக்கி எடுக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. அதை நம்ம இந்த காலை வேளையில நம்ம நினைக்கணும். முதல்ல நான் சொல்றேன், நம்மளை உண்மையுள்ளவர்கள் என்று அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ரெண்டாவதாக நம்ம எந்த சூழ்நிலையிலிருந்து அவர் எடுத்திருக்கிறார் உங்களுக்கு தெரியும். எந்த எப்படிப்பட்ட கண்ணீரின் சூழ்நிலையில நீங்க ஆண்டவரிடத்துல கதறின பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டார். நான் இருக்கிறேன், நான் உன்னை நடத்துவேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்து, ஒருவேளை மனுஷங்க எல்லாம் நம்மளை நெரு நெருக்கி நமக்கு விரோதமாக எழும்பியிருந்த சூழ்நிலையில தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அங்கிருந்து தெரிந்து கொண்டு எப்படி நடத்தி வர்றாரு பாருங்களேன். அதை வாசிக்கலாம். எப்படி மீ நம்மளை மீட்டு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
எகிப்திலே
ஆ மன்னிக்கணும், ஒன்பது இல்லை, ஒரு நிமிஷம். ஆ பத்தாவது வசனம். பார்வோனிடத்திலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரரிடத்திலும் அவன் தேசத்தின் சகல ஜனங்களிடத்திலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து. எப்படி நம்மளை மீட்டு வந்தார் அப்படின்னா பிரியமானவர்களே, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும். அதை நான் சொன்னேன், நீங்க இருந்த சூழ்நிலையில இது நடக்குமா, நான் தப்பிப்பேனா, நான் பிழைப்பேனா, இல்லை நான் மரித்து விடுவேனா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தேவன் நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய அடையாளத்தை காண்பித்து, ஹல்லேலூயா, ரட்சிப்பை அவர் எப்படி கொடுத்தார். இந்த ஒன்பதாவது அதிகாரத்துல ஒரு கையை வச்சுக்கோங்க. எபிரேயர் ஒன்றா எபிரேயர் ஒன்னாவது அதிகாரத்துக்கு ரெண்டாவது அதிகாரத்துக்கு வாங்க. நாலாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் ரெண்டு நான்கு.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று அற்று போய் போன் போன் கவலையற்று போனோமா?
கவலையற்று போவோமானால் தண்டனைக்கு எப்படி தப்பிக்கொள்வோம்? எப்படி ஆண்டவர் நம்மளை ரட்சித்தாரா? அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தமது சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியினுடைய வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்துமா இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நிறைய நேரத்துல நம்ம இந்த ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்ட நம்ம தவறி போகிறோம். அதை சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு, அப் இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால், இந்த ரட்சிப்பு குறித்து, தேவன் நடத்தி வந்த அந்த செயல்களை குறித்து, தேவனுடைய கிரியைகளை குறித்து நீங்க மறந்து போய் கவலையற்று இருக்காதீங்க. ஹல்லேலூயா. அதை நினைப்பூட்டி கொண்டே இருங்க. ஏன் தெரியுமா? பிசாசானவன் என்ன தெரியுமா செய்வான்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பார், எல்லாவற்றையும் மறக்க அடிச்சுட்டு நம்ம அந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு பிரச்சனையோட இருப்போம்ல, அந்த நன்மை நடக்காம இருக்கும் தெரியுமா? அதை மாத்திரம் பாத்தியா, உன் லைஃப்ல ஆண்டவர் செய்யறதெல்லாம் நிறுத்திட்டார் போல இருக்கு, உன் லைஃப்ல எதுவுமே நடக்க பாத்து பாத்தியா, உன் ஆண்டவர் உன் கூட இல்லை, உன்னை கைவிட்டார் இப்படின்னு சொல்லி அநேக வஞ்சனைகளை பிசாசு கொண்டு வரக்கூடிய நிறைய சூழ்நிலைகள் உண்டு. ஆனா வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ரட்சிப்பை நீங்க நினைப்பூட்டிக்கிட்டே இருங்க. என்ன சூழ்நிலை ஆண்டவரே, அந்த முதல் முதல்ல நான் மரண படுக்கையில ஒருவேளை இருந்திருக்கலாம், ஒரு ஒரு மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலையில, பள்ளத்தாக்கின் சூழ்நிலை இருந்திருக்கலாம், அங்கிருந்து என்னை தேவன் எப்படி கொண்டு வந்தார்? ஒருவேளை அங்கேயே விட்டிருந்தா. ஹல்லேலூயா. எகிப்து ஜ-, எபி-, எகிப்து ஜனங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு வராரு. செங்கடல் முன்னாடி இருக்குது, பார்வோனுடைய சேனைகள் ரதங்களோட குதிரைகளோட பார்வோனுடைய சேனை பின்னாடி தொடர்கிறது. அப்போ அந்த ஜனங்க எல்லாம் தேவனை நோக்கி முறையிடுறாங்க, நாங்க இங்கேயே மடிஞ்சு போகிறோம், நாங்கள் சாவது எங்களுக்கு நலமா இருக்குன்றாங்க. அப்ப ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களை கொன்று போடுவதற்கா நம்மளை ஆண்டவர் எங்கிருந்து கொண்டு வந்தாருன்னா மரண பள்ளத்தாக்குல இருந்து தான் கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அடிமைத்தனத்திலிருந்து தான் வேறு பிரித்து கொண்டு வருகிறாரு. அப்ப அவர்கிட்டயே போயிட்டு, ஆண்டவரே எங்களை சாகிறதுக்காக கொண்டு வந்தீங்க அப்படின்னு நிறைய நேரத்துல ஏன் தெரியுமா கேட்குறோம்? நான் தேவன் நம்மளை எங்கேருந்து கொண்டு வந்தாரு, அவர் அவரால் நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், நம்மளை ஆண்டவர் மீட்டு எடுத்திருக்கிறார். மீட்புனா என்ன சொல்றது தெரியுமா? விலை கொடுத்து எடுக்கிறதுக்கு பேர் மீட்பு. நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். எதற்காக மீட்டு எடுத்திருக்கிறார் அப்படின்னா தம்முடைய மகிமைக்காக. ஹல்லேலூயா. ஒருவேளை பிரச்சனைகள், கஷ்டங்கள், நிந்தனைகள், துன்பங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், ஆனாலும் மீட்டு எடுத்தவர் எப்படி ஆகிலும் நம்மளை கொண்டு போய் கரை சேர்ப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒரு எண்ணம், அதற்காக அவர் என்ன செய்யறாருன்னா அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் பல அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. அதனால பிரியமானவர்களே, அந்த ரட்சிப்பை ஒரு நாளும் மறந்து போகாதீங்க. நீங்க அந்த ரட்சிப்பை நினைப்பூட்டி கொண்டே இருங்க. அடுத்தது பதினோராவது வசனம், நீர் அவர்களுக்கு முன்பாக சமுத்திரத்தை பிரித்ததினால் கடலின் நடுவாக கால் நனையாமல் நடந்து போனார்கள். ஹல்லேலூயா. நான் அடிக்கடி இந்த வசனத்தை வாசிக்கும் போது நான் யோசிச்சு பார்ப்பேன். சி, ஒரு, அஹ், பார்வோனுடைய சேனை வருகிறது, ஆண்டவர் செங்கடலை பிளந்து அது வழியா நடத்திட்டு போலாம். ஆனா அதுல கூட ஆண்டவருடைய கரிசனை தன்னுடைய ஜனத்தின் மேல எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல நான் இதுவரை உம்மை சும-, உங்களை சுமந்தவன் சொல்லுகிற தேவன் கால் நனையாம, அப்ப நம்மளை குறிச்சு அவர் எவ்வளவு ஒரு கரிசனை உள்ள தேவனா இருக்கிறார் பாருங்களேன். என்னங்க இப்ப தண்ணியில நடந்தா நம்ம என்ன ஆக போகுது?
உயிர் தப்பிச்சோம் அப்படின்றதுல நடந்து போவோமா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த அந்த வார்த்தை நீங்க பாருங்க, வெட்டாந்தரையில கால் நனையாம உலர்ந்த தரையின் வழியாக அவர்களை நடத்தி கொண்டு போன நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது எதை தெரியுமாங்க குறி குறிக்கிறது? ஆண்டவர் தெரிந்து கொண்டு நம்முடைய உண்மையை பார்த்து நம்மளை மீட்டெடுத்து நம்மளை பராமரித்து நடத்துகிறார். ஒரு பிள்ளையை பராமரிக்கிறது போல நம்மளை ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறார். நம்ம லைஃப்ல ஒவ்வொன்றையும் கவனிச்சு கவனிச்சு செய்றார், பராமரித்து நடத்துகிறார் உலர்ந்த தலையின் தரையின் வழியாக. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் தெரியுமா? செங்கடலை கண்டு ஐயோ நாங்கள் ஆண்டவரே, நான் ஆண்டவரே இந்த சூழ்நிலை நாங்கள் மடிந்து போகிறோமே. இயேசு கிறிஸ்து சீஷர்களோட படகுல போயிட்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாங்க அப்படின்றார். கூப்பிட்டவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் எப்படிப்பட்டவர்? தேவகுமாரன். அது சீஷர்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். அழைச்சவர் அப்ப கொண்டு போய் சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா? இன்னொன்னு, அந்த படகுல கர்த்தரும் இருக்கிறார். ஆனா என்ன என்ன நடந்துச்சு அந்த சூழ்நிலையில? வேதம் சொல்லுகிறது, அவங்க படகு பிரயாணமாய் போய் கொண்டிருக்கும் பொழுது பலத்த காற்று. ஹல்லேலூயா. நிறைய நேரத்துல நம்ம விசுவாச வாழ்க்கையில் நம்ம வந்துருவோம். நம்ம போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பலத்த காற்று நடக்கும். பே பேதுரு எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க தானே, கப்பல்ல இருந்தவங்க படகுல இருந்தவங்க தானே. பலத்த காற்று அடிக்கும்போது முதல்ல அவங்க யோசிச்சிருப்பாங்க, பரவாயில்ல பரவாயில்ல, இது மாதிரி நான் நிறைய காத்த நான் பார்த்துருக்கிறேன். அப்புறம் அந்த பலத்த காற்று இன்னும் எப்படி மாறுதுன்னா, படகு தண்ணீரினால நிரம்பத்தக்கதாக, தண்ணினால படகு நிரம்புது. உடனே நார்மலாக இல்லை, இந்த படகுல கப்பலில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் நல்லாவே தெரியும். அந்த படகு படகுல இருக்கிற தண்ணீரை அகற்ற பார்ப்பாங்க, பயந்துட மாட்டாங்க, அகற்ற பார்ப்பாங்க, அதுக்கான பிரயாசங்கள்லாம் எடுப்பாங்க. நிச்சயமா பேதுருவும் அவருடைய சீஷர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் அந்த செஞ்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் எல்லா வரைக்கும் அந்த விசுவாசமும் இருக்குது. இல்லை நம்ம போவோம், ஆண்டவர் வருவார், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் படகு அமிழத்தக்கதாக அன்கண்ட்ரோலாக ஒரு சூழ்நிலை மாறும்பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா பயம் வந்துடுது. எல்லாருக்கும் வருதா இல்லையா பயம்? எல்லாருக்குமே வருது இல்லை? பயப்படாத மனுஷன் ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் அந்த பயம் வரும்பொழுது சீஷர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இயேசு படகுல பின்னணியத்தில் அவர் படுத்துட்டு இருக்கிறாரு, தலையணையை வைத்து படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். அவரை போயிட்டு, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நிறைய நேரத்தில் நம்ம கூட அப்படிதான் இல்லை, அவ்வளவு ஆண்டவர் நடத்தி வந்திருப்பார், கால் நனையாம நடத்தி வந்திருப்பார். ஆனாலும் ஆண்டவரே நான் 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 இப்படி இருக்கிறேன்னு உங்களுக்கு இது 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 குறித்து கவலை எனக்கு கவனிக்கவே மாட்டீங்களே, என் மேலே இறங்க மாட்டீங்களே, கவலையே இல்லையா? அதை நம்ம வேற வார்த்தைகள்ல பல விதங்கள்ல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், கவலை இல்லையா அப்படின்னு. சி சீஷருங்க ஒரு பயங்கரமான கஷ்டமான சூழ்நிலை, மரணத்தின் சூழ்நிலை, யார்கிட்ட போறது?
ஆப்வியஸ்லி இயேசு கிட்ட தானே போனோம். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார்கிட்ட போறதுக்கு? இயேசு கிட்ட தானே போனோம். அவர் தானே சோர்ஸு. அப்போ அவங்க போறதுல, இயேசு கிட்ட போறதுல தவறு கிடையாது. ஒன்றும் இல்லை, அவங்க இயேசுப்பா கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு ஜெபமா, ஏசப்பா நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எங்க பலத்துக்கு மிஞ்சி போகிறது, எங்களுக்கு உதவி செய்ய வாங்கல, எங்களுக்கு உதவி செய்யுங்களேன். ஹல்லேலூயா. அவர் உதவி செய்கிறவர், அவர் சகாயம் பண்ணுகிறவர். சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிற, வானத்தையும் பூமியை முன்னாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு சகாயம் வருகிறது. ஹல்லேலூயா. உதவி அவர்கிட்ட இருந்து வரும். உதவி செய்கிற கண்மலை அவர். அப்ப அந்த இடத்துல அவங்க போய் இயேசுவை எழுப்பி அவர்கிட்ட, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யணும்னு கேட்கலாம். நம்ம லைஃப்ல கூட பிரச்சனை நம்மளை எல்லாம் மீறி போகும்போது, அன்கன்ட்ரோலபிளா போகும்போது ஆண்டவரை போய் நம்ம நம்ம வந்து ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்பதுல எந்த தவறும் இல்லை. ஆனா நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? ஒருவேளை ஒரு ஒரு சூழ்நிலை போகும்போது உன்னை அப்படியே அமிழ்ந்து போவதற்காகவா கர்த்தர் அமிழ்ந்து போயிருந்த இடத்துல இருந்து நம்மளை தூக்கிட்டு வந்தாரு? சரி, அதை நம்ம மறந்து நிறைய நேரத்துல மறந்துடுவோம்ல. நான் கூட மறந்துடுவேன். நம்மளை எங்கேருந்து தூக்குனாருன்னு யோசிச்சு பார்த்தா மூழ்கி போயிட்டோம் முற்றிலுமா, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் மூச்சு நிக்க போகுது, தண்ணியில ஃபுல்லா மூழ்கியாச்சு, சாக கிடக்கிற ஒரு சூழ்நிலை. நான் சூழ்நிலையை பேசுறேன், லிட்டரலா தண்ணியில இல்ல. அந்த அமிழ்ந்த சூழ்நிலையில இருந்து தான் தூக்கிட்டு வந்தாரு. எதுக்கு தூக்கிட்டு வந்தாருன்னா நம்மளை வாழ வைக்கிறதுக்காக, நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக. நம்ம கூட அவர் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். நான் உன்னை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு தான் தூக்கிட்டு வந்தாரு. இதை தான் அவர் செஞ்சுட்டும் இருக்கிறாரு. ஆனா சில சூழ்நிலைகளை போற வழியில பல சூழ்நிலைகளை நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குது. அந்த சூழ்நிலையில எந்த எந்த நேரம் இல்லை, ஆண்டவரே நாங்கள் அமிழ்ந்து போகிறது உமக்கு, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? இல்லைங்க. ஆண்டவர் நம்மளை மடிந்து போவதற்காக அவர் இந்த கிறிஸ்தவ ஓட்டத்தை அவர் அழைத்து கொண்டு வரல. மாறாக அவர் நம்மை ஜீவனோடு வைக்கும்படியாக. ஹல்லேலூயா. இல்லை, அந்த அந்த சம்பவத்தை நீங்க வீட்டில் வாசி பார்த்தீங்கன்னால, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையான்னு சொல்றாங்க. இயேசு அதுக்கு என்ன சொல்றாரு? bible அந்த அதிகாரத்தை திருப்பாம யாராவது சொல்லுங்க. நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இயேசு அதற்கு என்ன பதில் சொல்றாரு? இல்ல இல்ல தெரியுமா? நமக்கு அதுதான் மனசுல பதியுது. எடுத்த உடனே ஆண்டவர் பாருங்களேன் எவ்வளவு நம்ம மேல கேர் பண்றாரு அப்படின்னா, நம்ம என்னமோ அவிசுவாசத்துல வளர்றோம், அவிசுவாசத்துல ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிறோம். அவர் கூட தான் இருந்தாரா இல்ல? இது வரைக்கும் இயேசு கிறிஸ்து யோசிச்சிருப்பார், டேய் நான் உங்க கூட தான் இருக்கிறேன், ஆனா நம்ம செய்யறது எப்படி இருக்குன்னு அவர் கூட தான் இருந்தாரான்ற அளவுக்கு நம்முடைய நடக்கைகள் காணப்படுது. இயேசு முதல்ல என்ன தெரியுமா செய்யறாரு? அவருடைய பிள்ளையாக அவர் நம்மளை பார்த்துட்டு முதல்ல சரி எனக்கு he understood our problem புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அந்த சுச்சுவேஷனை அதட்டிட்டு இறையாதே அமைதலாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆங்கிலத்தை படி he rebuked அப்படின்னு போட்டிருக்கோம். இறையாதே அமைதலாயிரு, be still.
Be still. இந்த வார்த்தை வேதத்துல ரொம்ப பயங்கரமான வார்த்தை. சங்கீதம் நாற்பத்தி ஆறுல வருகிற வார்த்தை. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து, be still and know that I am God. அதை சொல்லிட்டு தான் அந்த சூழ்நிலை, அதாவது இப்படி இப்படி சொல்லலாம், அந்த பிரச்சனையில புலம்புனாலும் அவிசுவாசத்துல பிதற்றினாலும் ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றிட்டு தான் அதுக்கப்புறம் ஏன் பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? சும்மா நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம அந்த சூழ்நிலையில இருந்திருந்தா கூட இல்லை, முதல்ல திட்டிட்டு இருப்பான், திட்டிட்டு தான் அப்புறம் வேலையை செய்வோம். ஆண்டவர் பார்க்குறாரு, சரி ஓகே, ஃபஸ்ட்டு உன் சூழ்நிலையை நான் மாற்றிட்டு அதுக்கப்புறம் திட்டலை. ஆண்டவர் சொல்கிறாரு, ஏன் பய ஏன் பயப்படுற, நான் கூட இருக்கனே, நான் உன்னை விட்டுருவேனா? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பராமரிப்பு பாருங்களேன், அவர்களை கால் நனையாம நடத்தி கொண்டு போனார். பன்னெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நெகேமியா ஒன்பது பன்னெண்டு, நீர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர். ஹல்லேலூயா. அடுத்ததா அவருடைய பாதுகாப்பு. மேகஸ்தம்பம் அவங்கள என்ன பண்ணுச்சுங்க? பகலில் மேகஸ்தம்பம் அவங்கள உஷ்ணத்துக்கு பாதுகாத்தது, இஸ்- இ- இரவில அக்கினி ஸ்தம்பம் அவங்கள குளிருக்கு பாதுகாத்தது. மேகஸ்தம்பம் அது மாத்திரம் இல்லை, மேகஸ்தம்பம் எதற்கு அடையாளம் தெரியுமா? சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கர்த்தர் அவங்க கூட போகிறார் என்ற அடையாளம். யோசிச்சு பாருங்க, மேகம்ன்றது வானத்துல இருக்கிறது, ஸ்தம்பம்னா என்ன? பில்லர். பில்லர் அதான் ஸ்தம்பம். ஆங்கிலத்தில் வந்து பில்லர் ஆஃப் கிளவுடு. ஒரு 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 அஹ், நிறைய ஒரு பெரிய பெரிய ஆடிட்டோரியத்தில் ஒரு பில்லர், அந்த மாதிரி ஒரு மேக ஸ்தம்பம், ஒரு பில்லர் ஆஃப் கிளவுடு அவங்க கூடிய போகுது. இது வரைக்கும் அவங்க பார்க்க தெரியாத ஒரு காரியம் ஜனங்கள்லாம் சுத்திரிக்கிற ஜனங்க பார்க்குறாங்க. அது என்ன அடையாளத்தை காமிக்குது தெரியுமா? நான் அவர்களோடு கூட இருக்கிறேன், அவன் ஏன் ஜனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க பாருங்க, ஆண்டவர் அனுமதிக்காம அவங்க போனாங்க, இவ்வளவு கூட்டம் போறாங்க, ஒரு கூட்டமும் அவங்களுக்கு எதிர்த்து வர முடியல, ஒரு கூட்டமும் அவங்களுக்கு எதிர்த்து வர முடியல. ஏன் அப்படின்னா கர்த்தர் அவர்கள் கூட பாதுகாப்பா இருக்கிறார். ஆமென். இந்த ஒன்பது மாதம் மேக ஸ்தம்பத்தை நம்ம பார்க்கல, ஆனா நம்ம பார்க்காத ஒரு தேவ பிரசன்னம் நம்மளை சூழ்ந்துக்கிட்டு தாங்க போகுது, நம்மளை சூழ்ந்துட்டு போகுதுங்க. எத்தனையோ எத்தனை இடத்துல எத்தனை விபத்துல கால் கொஞ்சம் ஸ்லிப்பாக இருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம், ஆனா ஒரு மேக ஸ்தம்பம் ஒரு அக்கினி ஸ்தம்பமும் நம்மை பாதுகாத்து கொண்டே தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை இந்த காலை வேளையில நீங்க நினைத்து கொள்ளுங்க. பதிமூணாவது வசனம், நீர் சீனாய் மலையில் இறங்கி வானத்திலிருந்து அவர்களோட பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளையும் கற்பனைகளுமாகிய உண்மையான பிரமாணங்களை கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அடுத்தது சொல்றாரு, நீதி நியாயங்கள்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு தேவனுடைய வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வாசிங்க உபாகமம் ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு வாசிங்க. உபாகமம் ஆ, இல்ல இல்ல உபாகமம் நாலு எட்டு.
இந்நாளில் நான் உங்களுக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதியும் எது?
என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வசனத்தையும் இந்த மாதிரி பிரமாணத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேனே, நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட பிரமாணங்களை பெற்ற வேறே ஜாதி எது? இன்னொரு வார்த்தையில சொல்லலாம் அப்படின்னா, பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒன்பது மாசமும் எதை வச்சு தெரியுமா நடத்தினாரு? நம்முடைய வார்த்தையை கொண்டு. ஆமாவா இல்லையா? நீங்க எப்படி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நீங்க எப்படி தப்பிச்சு வரீங்க? ஒரு சூழ்நிலையிலிருந்து நீங்க எப்படி வெளியே வரீங்க? கர்த்தர் தம்முடைய வார்த்தையில பேசினாலே ஒழிய கிடையாது. விசுவாசம், எது மேல விசுவாசம்? தேவன் நம்மோடு பேசுகிற அந்த விசுவாசம். அதான் சொல்றாரு, இப்படிப்பட்ட பிரமாணங்களை உங்களை கொடுத்து நீங்க ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து யோசிச்சு பாருங்க, அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய வார்த்தையினால் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அதை நீங்க நினைத்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அது அதை தொடர்ந்து பதினைந்தாவது வசனத்துல, அவர்கள் பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுத்து அவர்கள் தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி நீர் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள பிரவேசியுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னீர். அவர்களை என்ன சொல்லி கூட்டு வந்தார் ஆண்டவர்? அவங்களை கரை சேர்க்கிறார். வானத்திலிருந்து அப்பமும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல நம்மளால சொல்ல முடியும். இந்த ஒன்பது மாசம் என்ன இருந்துச்சு இல்லையோ, மூணு வேளையும் ஆண்டவர் நமக்கு ஆகாரத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து வரல, ஆனா வானத்தில் இருக்கிறவர் அதற்கான எல்லா சோர்ஸையும் நமக்கு செஞ்சு நம்மளை ஒரு நாளும் பசியா பட்டினியா இருக்க விடவே இல்லைங்க. இன்னைக்குன்னு இல்லை, கொரோனா நாட்கள்ல கூட வேலை இல்லாத சூழ்நிலையில கூட என்னைக்காவது பசி ஆண்டவர் என்னை பசியா வருத்தினார்னு சொல்ல முடியுமா? அவர் வி- அவர் விடவே இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய ப்ரொவிஷன், அவர் தேவைகள் எல்லாம் சந்திச்சு நம்மளை அழகா நடத்தி வந்தாரு. அதை சொல்லிட்டு அதை சொல்லிட்டு தான் அந்த பதினேழாவது வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம் பாருங்க. இவ்வளவையும் பெற்றுக்கொண்ட அந்த ஜனம் அவருக்கு செவி கொடுக்க, இத்தனை நன்மைகளை, இத்தனை அற்புதங்களை, இத்தனை அடையாளங்களை பார்த்து மேகஸ்தம்பத்தினால் அக்னி ஸ்தம்பத்தினால் நடத்தப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், மீட்கப்பட்ட ஒரு ஜனம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தேவன் அவர்களை சந்தித்த ஜனம் செவி கொடுக்க மனதில்லாமல் அவர்கள் செய்த அற்புதங்களை நினையாமல் போய் கழுத்தை கடினப்படுத்தி வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் மாறினாங்க. ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. பதினெட்டாம் வசனம் சொல்லுது, அஹ், கோபமூட்டத்தக்கதாக பெரிய அக்கிரமங்களை செஞ்சாங்களாம்.
நடத்தி வந்த தெய்வத்தை மறந்து ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணாங்க. பத்தொன்பது, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை. இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கைவிடாம அவர்களை வழிநடத்த பகலிலே மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்ட இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் பார்க்கலையெல்லாம் நீங்க சொல்ல முடியாது, இன்னைக்கும் அவர் நம்மை விட்டு விலகவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. நாம ஏதோ பயங்கர நீதியா இருந்ததுனால அல்ல, ஆபிரகாமை அவர் தெரிந்து கொண்டார். ஆபிரகாமில நம்மை பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் எப்படி தெரியுமா, இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மளை பார்க்கும் பொழுது அவர் இன்னைக்கும் சில நேரத்துல இப்படிதான் எல்லா நன்மையும் பெற்றுட்டு நிறைய சூழ்நிலைகள் நம்ம செவி கொடுக்காம போகிறோம். ஆகிலும் அவர் மன்னிக்கிறவர். சொல்லுங்க, அவர் யாரு? அவர் மன்னிக்க வெகுவாய் மன்னிக்கிறவர், இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர், மகா கிருபை உள்ளவர். அவர் நம்மை விட்டு விலகல, அவர் விலக மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவர் இதை பேசுறார் அப்படின்னா இல்லையா, நம்ம கடின இருதயம் உள்ளவர்களா இல்லாம, வணங்கா கழுத்துள்ளவர்களா இல்லாம, இஸ்ரவேல் ஜனங்களை போல நம்ம இல்லாம, அவர் செஞ்சதை இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாசம்தான், அவ்வளவுதான், இந்த வருஷம் முடிய போகுது. அப்படியே கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை நீங்க யோசிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த ஒன்னாம் தேதி, இந்த ஒன்பது மாசம், கடந்த ஒன்பது மாசம் தேவன் நம்மளை எப்படி நடத்தினார் உட்காந்து யோசிச்சு பாருங்க. என்னென்ன சூழ்நிலையில நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எப்படியா என்னை வழி நடத்தினார், என்னை அவர் விலகலை அப்படின்னு நீங்க சாட்சி சொல்ல முடியும். ஹல்லேலூயா. நம் கண்களை மூடி ஜெபிப்போம்.